தொடர்ந்து நாங்கள் சொல்வது, வலியுறுத்துவது, வழிகாட்டுவது, இடஒதுக்கீடை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், படியுங்கள், வேலைக்கு செல்லுங்கள், பிரச்சனைக்கு போகக்கூடாது, வழக்குகள் உங்கள் மேல் வரக்கூடாது என்று. ஆனால் ஒரு சில இயக்கத்தின் தலைவர்கள் எல்லாம் அவர்கள் தொண்டர்களை அத்துமீறு, அடங்கமறு, அடி, திருப்பி அடி, இது போன்று அது போன்று வெட்டு, இப்படியெல்லாம் சொல்லுகின்ற தலைவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம்.
சமீப காலமா வந்து தொடர்ந்து இது போன்ற விமர்சனங்கள் உங்களால பார்க்க முடியுது.
பொது வாழ்க்கைக்கு வந்த காலத்திலிருந்து அவங்க வைக்கிற விமர்சனம் தான் இந்த விமர்சனம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் அப்படிங்கிற முழக்கங்கிறது வந்து ஒரு உலகம் தழுவிய அளவில் எல்லோருக்கும் பொதுவான முழக்கம். அது ஒரு பெண்ணுக்கும் பொருந்தும், ஒரு தமிழன் அல்லாதவனுக்கும் பொருந்தும், இந்தியன் அல்லாதவனுக்கும் பொருந்தும். எவனெல்லாம் அடிமைப்பட்டு உழலுகிறானோ அவனுக்கு தருகிற ஒரு நம்பிக்கை சொற்கள் அது. நீ வந்து ஒருத்தன் அச்சுறுத்துறான்றதுக்காக பயந்து கிடக்காத, போலீஸ் கேஸ் போடுறான்றதுக்காக போய் ஒளிஞ்சிக்காத, நிமிந்து நில்லு அப்படின்னு சொல்ற ஒரு பொதுவான எழுச்சிக்கான ஒரு அறைகூவல் அது. எந்த இடத்துலையும் தனியாக போய் வெட்டு குத்துன்னு நாம் சொன்னதில்லை. இப்போ இவங்க வந்து வீட்டை கொளுத்த சொல்லியே திட்டங்களை வகுத்து கொடுத்து ஆட்களை தூண்டி விட்ட வரலாறெல்லாம் உண்டு. அப்படி நடந்துச்சு. அரசாங்கத்தை எதிர்த்து இடஒதுக்கீட்டுக்கு போராடுறவங்க சேரி மக்களுடைய குடிசைகளை கொளுத்துனாங்க. இதுதான் அவங்க வரலாறு. 1987 ஆயிரக்கணக்கான குடிசைகளை கொளுத்துனாங்க. தேர்தலில் நான் முத முதல்ல நிற்கும்போது பெட்ரோலை கையில் எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா ஊர் ஊரா போய் நீ திருமாவளவனுக்கு ஓட்டு போடுறியான்னு கொளுத்துனாங்க. 15 கிராமங்கள் எரிச்சு சாம்பலாக்குனாங்க. நூற்றுக்கணக்கான கிராமங்களில் வன்முறைகள் நடந்துச்சு. ஒரு 70-80 பேர் காயம்பட்டு கை போனவன் கால் போனவன்லாம் உண்டு. அப்படி கரும்பு தோட்டங்களை மறைஞ்சிருந்து கல்லால் பேருந்துகளை அடிக்கிறது, கொடிமரங்களை வெட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க தான் சொல்லி தராங்க. நான் ஒரு காலத்துலையும் என் வேலை வெட்டு குத்துன்னு நான் சொன்னது கிடையாது. அடங்கமறு அத்துமீறுங்கிறது அவங்களுக்குமானது தான், வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் தான் அது பொருந்தும். இது ஒன்று சமூக ரீதியாகவோ கல்வி ரீதியாகவோ அல்லது அதிகாரத்தை பயன்படுத்தியோ உன்னை ஒடுக்கினால் அந்த ஒடுக்குமுறைக்கு நீ ஈல்டாகாத, எதிர்த்து நில்லு. நீ படிக்கக்கூடாதுன்னு சொன்னா படி, உன்னை வந்து இந்த வேலையை தான் செய்யணும்னு இந்த வேலையை விட்டு வெளியே போகாதுன்னு சொன்னா நீ அந்த வேலையை செய்ய முடியாதுன்னு எழுச்சி பெறு அப்படின்னு அவங்க எல்லாருக்கும் சேர்ந்து சொல்றதுதான். இது வந்து ஒரு செக்டேரியன் ஸ்லோகன் கிடையாது, ஒரு காஸ்ட் ஓரியன்ட் ஸ்லோகன் கிடையாது. இது வந்து காமன் ஸ்லோகன் ஃபார் ஆல். யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பொது முழக்கம். அது அரசியல்ங்கிற பேர்ல நம்மளை சுட்டி காட்டுறாங்க. அது பொருந்தாத ஒரு குற்றச்சாட்டு.
இல்ல, ஒரே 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 கோடுல தான் வந்துட்டு ரெண்டு பேரும் பயணப்பட்டுட்டு இருந்தீங்க. இந்த விரிசல் ஏன் எங்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம் வந்து ராமதாஸ் அவர்கள்
இது ஏற்கனவே சமூகத்தில் இருக்கிற விரிசலை அவங்க பயன்படுத்துறாங்க, அவ்வளவுதான். சமூகத்தில் வந்து இப்போ அவர் வந்து பிஜேபியை எதிர்த்து பேசினா அவங்க மக்களை அணி திரட்ட முடியாது, RSS எதிர்த்து பேசினா அணி திரட்ட முடியாது, மோடியை எதிர்த்து பேசினா அணி திரட்ட முடியாது, திருமாவளவனை எதிர்த்து பேசினா சாதி உணர்வு அடிப்படையில் அணி திரட்ட முடியும். இப்போ திருமாவளவனை எதிர்ப்போம். அதாவது அவங்களுக்கு உண்மையான காம்படிட்டாரை விட்டுறாங்க. இவங்க அதிகாரத்துக்கு வர முடியாம தடுக்கிறவங்க யாரு, அதிகாரத்துக்கு போட்டி போடுறவங்க யாரு, அவங்கள எதிர்த்து இவங்க அதிகாரத்துக்கு வரணும்னு முயற்சி பண்ணலாம். இவங்களோட நான் அந்த ரேஸ்லேயே இல்லை, இவங்க வந்து நான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்ற இடத்துல யார் யார் இருக்காங்களோ அவங்க தான் அவங்களுடைய காம்படிட்டார்.
ஸ்டாலின் முதலமைச்சராக விரும்புகிறாரு, இருக்கிறாரு. எடப்பாடி முதலமைச்சராக வர முயற்சிக்கிறாரு. இப்போ விஜயும் வந்துட்டாரு, சீமான் இருக்கிறாரு. இந்த மாதிரி காம்படிட்டர்ஸ் அவங்க களத்தில் இருக்கிறாங்க. நான்